ஏன் அல்ல ஆலிம் சாக்களை எல்லாம் கூப்பிடல இந்த வசனத்துல, ஈமான் கொண்டவர்களேன்னு கூப்பிடுறான். ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அப்படி நினைச்சிட்டு இருக்கிய ஆலிம் சாக்களே நீங்கள் ஏன் சொல்லாத பிறருக்கு சொல்கிறீர்களா சொல்றான்ல. அடே, நீ ஒரு முஸ்லீம், நீ ஒரு ஈமான் உள்ளவன். ஒவ்வொரு மனிதனும் உன்னால் முடியாவிட்டால் நீ ஏன் செய்கிறாய்? அதான் நான் என் பொண்டாட்ட போய் சொல்றேன், கரெக்டா தொழுதுடணும், அல்லாஹ்க்கு பயந்து சுபுக்கெல்லாம் இங்க போயிடணும்னு சொல்லி நான் கொட்டோடு தூங்குறேன். அது உனக்கு தான் அந்த வசனம். ஆ காலையில் சொன்னிய நேத்து போலியா தொழுகைக்கும்பா, உனக்கு தான் அந்த வசனம். என்னமோ இந்த வசனம் குறிப்பிட்ட ஒரு சாராருக்கு Bayan செய்யறவனுக்கு, ஆலிம்சாக்கு, ஷேக்கு, இது என்ன என்ன ஒரு உணர்வு பாருங்க. இந்த வசனத்தை மறந்து விடுகிறோம். இந்த வசனத்தில் ஒரு கேள்வி இருக்கிறது, அது நம்ம கேட்கிற கேள்விதான். சொல்றவன் ஏன் செய்யறான்? இந்த கேள்வி யாருக்கு? நீங்களும் நானும் கேட்கக்கூடாது, அல்லாஹ் தான் கேட்கலாம். நீங்களும் நானும் கேட்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கிறீங்க. நீ ஒழுங்காக இல்லாவிட்டால் ஏன்டா நீ சொல்ற அப்படின்னு அல்லாஹ் என்ன பார்த்து கேட்கிறான். அல்லாஹ் அவனுக்கு என்ன Quran வசனத்தை சொன்னான், இவனுக்கு என்ன சொன்னான்னா நான் உருப்பட மாட்டேன். எனக்கு என்ன சொன்னான்னு யாராவது பார்க்கிறோமா? இந்த வசனம் எனக்கு என்ன சொல்கிறது? அடுத்தவளுக்கு பார்த்தா திருந்துவீங்களா? யாராவது திருந்த முடியுமா? நானே திருந்துவானா? இந்த வசனம் அந்த ஆளுக்கு எனக்கு உதாரணமா, பீடி குடிப்பது பயங்கரமான குற்றம்னு Quran ல மறைமுகமா வருது. எது உடலுக்கு தீங்கானோ அதை செய்யாதீர்கள். பீடியை போட்டு நான் Quran வசனம் சொல்லி சாடுறேன்னு வைங்களேன். பீடி பிடிக்கிற ஆளை பார்த்து பக்கத்துல ஒரு ஆள் உனக்கு தான் அப்படிம்பாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு தாடியை பத்தி சொல்லுவேன், தாடி சுன்னத்துன்னு. அந்த பீடி பிடிக்கிற ஆள் தாடி வச்சிருப்பாரு, இது உனக்கு பார்த்துக்கோ. இப்படிதான் போகுமே ஒழிய எனக்கு என்று பார்க்காவிட்டால் உருப்பட மாட்டோம். இப்ப நான் மேட்ருக்கு வர்றவங்களுக்கு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதா பிர் ரஜூலி யௌமல் கியாமா ஃபயுல்கா ஃபின்னார் என்றார்கள் நபிகள் பெருமானார். ஒரு மனிதன் மறுமையில் கொண்டு வரப்பட்டு நரகத்தில் தூக்கி வீசப்படுவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதன் இழுத்து கொண்டு வரப்பட்டு நரகில் தூக்கி வீசப்படுவான். அந்த மனிதனுக்கு நரகத்தில் ஏற்படக்கூடிய வேதனை ஒரு வித்தியாசமான வேதனை அப்படிங்கிற கருத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நரகத்தை பொறுத்த மட்டும் எல்லாருக்கும் ஒரே வேதனை கிடையாது, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இன்னல் முனாஃபிக்கின ஃபித்தர்க்கில் அஸ்ஃபலி மினன் நார், முனாஃபிக்களுக்கு நரகத்தின் அடித்தட்டில் அவர்கள் அடியில கிடப்பானுவான், உச்சகட்ட வெக்க வெக்கையில. இது முனாஃபிக்களுக்குங்கிறான். ஒவ்வொரு ஆளுகளுக்கும் செக்ஷன் செக்ஷனாக வேதனை, ஒவ்வொரு குற்றத்திற்கும். இந்த குற்றத்தை செய்த இவர்களுக்கு இப்படி, இந்த பாவத்தை செய்த இவர்களுக்கு இப்படி என்று அல்லாஹ் செக்ஷன் செக்ஷன் வாரியாக நரகத்தின் கொடூரத்தை பற்றி பல இடங்களில் Quran உம் Hadhees உம் பேசுகிறது, பல இடங்களில். அதுல ஒரு செக்ஷன் நான் இப்ப சொல்றது, ஒருவனை நரகத்திற்கு இழுத்து கொண்டு வரப்படும், அவனை நரகத்தில் தூக்கி வீசப்படும். வீசப்பட்ட பிறகு அங்கே நரகவாசிகள் சொர்க்கவாசிகள் போன்ற அத்தனை மக்களும் ஒன்று திரட்டப்படுவார்கள்.
இந்த நரகத்தில் தூக்கி வீசப்பட்ட இந்த குறிப்பிட்ட சாரார் வயிறு வெடித்து குடல் சரிந்து எதூரு கமா எதூருல் ஹிமார், எதூரு கமா எதூருல் ஹிமார், கழுதை சுத்துவது போல சுத்துவான். வயிறு வெடிச்சாச்சு, குடல் சரிஞ்சாச்சு, செத்து சுண்ணாம்பா போகணும், அவன் மாட்டான். அதான் பிரச்சனை. இந்த உலகத்தில் ஒரு தீயில ஒரு விழுந்துட்டான்னு வைங்களேன், தீயில கருகிட்டான், அஞ்சு நிமிஷம் தான் மிஞ்சி போனான், அவுட்டு, அதோட முடிஞ்சு. மறுமையில் அந்த அதுதான் பெரிய கஷ்டம். பத்தல்நாகும் ஜுலூதன் கைரஹால் எது கலதாம். அந்த நரகத்தின் கொடூரம் அவனுடைய உடலை கருத்து கழட்டி எடுத்த பிறகு மீண்டும் புதுத்தோல் மாட்டப்படும். காரணம், தொடர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக. இப்ப நரகத்தில் தூக்கி ஒரு நாள் நல்லா போடுறான், வெந்துடுச்சு, குடல் சரிஞ்சிருச்சு, தீஞ்சு வச்சு கறிக்கட்டை ஆயிட்டான், மூத்து கிடையாது. லா யமூத்தூன ஃபீஹா வலா யஹ்யா, அங்கே வாழவும் முடியாது, சாகவும் முடியாது. அதுதான் பிரச்சனை. இந்த மாதிரி நரகத்தில் சுவ வயிறு வெடித்து குடல் சரிந்து கழுதை சுத்துவதால் சுத்துவது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். இது ஒரு வித்தியாசமான கேவலமான வேதனை. இந்த வேதனை, இந்த வேதனையை காண்பதற்காக நரகவாசிகளும் சொர்க்கவாசிகளும் ஒன்று திரட்டப்படுவார்கள். அப்படின்னா என்ன? அந்த குறிப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்கு நரகவாசிகள் மற்றவங்களுக்கு அந்த வேதனை நிப்பாட்டப்படும் அர்த்தம். அவனுக்கு வேதனை இதை பார்க்க முடியாது இல்லைங்க. என்ன ஒருத்தன் கடப்பாரிட்டு குத்திக்கிட்டு இருக்கான், இன்னொருத்தன் கடப்பாரிட்டு ஒருத்தன் அருவாள் வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கான். நான் அதே பார்ப்பேன். ஏப்ப நான் என் வேலையை தான் பார்ப்பேன். நான் அவனை பார்க்க வேண்டுமானால் ஏன் வந்து நிப்பாட்டினா தான் பார்க்க முடியும். என்ன ஒருத்தன் சாட்டையால் அடிச்சிட்டு இருக்கான், இன்னொரு கம்ப்யூட்டர் அதை பார்ப்பீங்களா? அவனுக்கு எப்படி விழுதுனா பார்ப்போம். ஒருத்தன் இது தாங்க முடியாத. அப்ப இந்த கேவலமான வேதனையை பார்ப்பதற்காக அல்லாஹ் ஒரு ஏற்பாடை செய்கிறான். ஏற்பாடை செய்து அந்த நரகத்தில் குடல் சரிந்து வயிறு வெடித்து கழுதை போல சுத்தக்கூடிய அவனை பார்த்து கேட்பார்கள், மாலக்கியா புலான், என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி? நீங்கள் தானே எங்களுக்கு மார்க்கத்தை சொன்னீர்கள், நீங்கள் தானே நல்லதை எனக்கு சொன்னீர்கள், நீங்கள் தானே தீயதை செய்யக்கூடாது என்று சொன்னீர்கள், நீங்க எப்படிங்க? இதெல்லாம் கேட்கறதுக்காக நரகம் கொஞ்ச நேரம் அவனுக்கு வேதனை இல்லை இந்த கோஷ்டி. ஆனா இந்த குடல் சரிந்து விடுறானே அவனை நிப்பாட்டவே படாதுன்னு அர்த்தம். இந்த மாற்றம் இவன் கேட்பான். உடனே அவன் சொல்லுவான், இந்த Hadhees கேள்விப்பட்டிருக்கல, நான் நல்லதை உங்களுக்கு சொன்னேன், அந்த நல்லதை நான் செய்யவில்லை, தீயதை கூடாது என்று உங்களை தடுத்தேன், அந்த தீயதை நான் செய்தேன், அதனால் தான் இந்த கேவலம் என்று சொல்வார் என்பது ஆதாரப்பூர்வமான Hadhees. இந்த ஹதீஸை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஹதீஸில் இருந்து நான்கு வகையான நிலைப்பாடுகளை நீங்கள் துல்லியமாக புரிந்து கொள்ளலாம். நான்கு வகையான நிலைப்பாடுகள். என்ன நான்கு வகையான நிலைப்பாடுகள்? முதல் நிலைப்பாடு ஒன்று ஒன்று, ஒருவன் நல்லதை ஏவுகிறான், தீயதை தடுக்கிறான். அதாவது சுருக்கமாக நபி வழியை சொல்கிறான். அப்படி வச்சுக்கிடுங்க. நல்லதை ஏவுவதாக இருந்தாலும் நபி வேண்டும், தீயதை தடுப்பதாக இருந்தாலும் நபி வழியில் ஆதாரம் காட்டணும். அப்ப சுருக்கமாக ஒருவன் பிறருக்கு நபி வழியை சொல்கிறான். நான் உங்களுக்கு நபி வழியை சொல்கிறேன், நீங்கள் நபி வழியை கேட்கிறீர்கள். சொன்ன நானும் கேட்ட நீங்களும் நபி வழி நடந்தால் நம்ம எல்லோருக்கும் சொர்க்கம். இதுல மாற்றுக்கிறது இல்லை, இல்லையா? எல்லாரும் ஒத்துக்குவீங்க. Quran Hadhees அதான் சொல்லுது. சொன்ன நானும் நபி வழி நடக்கிறேன், கேட்ட நீங்களும் நபி வழி நடக்கிறீர்கள், நம் எல்லோருக்கும் சொர்க்கம். இது ஒரு நிலைப்பாடு. அடுத்த நிலைப்பாடு, சொன்ன நானும் நபி வழி நடக்கவில்லை, கேட்ட நீங்களும் நபி வழி நடக்கவில்லை, நம்ம எல்லாருக்கும் நரகம். ஓகேயா? அடுத்த நிலைப்பாடு, சொன்ன நான் நபி வழி நடக்கவில்லை, கேட்ட நீங்கள் நபி வழி நடக்கிறீர்கள், உங்களுக்கு சொர்க்கம், எனக்கு நரகம். மூணாம் நிலைப்பாடு. நாலாம் நிலைப்பாடு, சொன்ன நான் நபி வழி நடக்கிறேன், கேட்ட நீங்கள் நடக்கவில்லை, எனக்கு சொர்க்கம், உங்களுக்கு நரகம். இதைத்தான் அந்த Hadhees சொல்லுது. மாற்று கருத்து இருக்கா இதுல? மறுக்க முடியுமா? இந்த நாலு நிலைப்பாடை தவிர ஒன்றுமில்லை. இப்ப யோசிச்சு பாருங்க. ஒரு ஆள் ஏண்டவன் சொன்னாரு, ஏங்க நீங்க சொல்லக்கூடிய பெரிய முக்கியமான ஆள்கள்லாம் தப்பு செய்யறாங்க, அது எப்படிங்க இப்படி செய்யலாமா? உங்களுக்கு சொர்க்கம் வேணுமா நரகம் வேணுமான்னு? எனக்கு சொர்க்கம் தான் வேணும். சொன்ன அவரு நரகத்துக்கு போய்வாரு, அதை கேட்டு நடந்து சொர்க்கம் உங்களுக்கு சொர்க்கம், எனக்கு சொர்க்கம் தான் சார், போயிட்டே இருங்க போங்க. என்ன என்ன கேள்வி இது? என்னை செத்த கேள்வியா தெரியலையா உங்களுக்கு? அதை எவனுடைய அக்கிரமும் இன்னொருவனை பாதிக்காது என்பதுதான் இஸ்லாமிய கான்செப்ட். நூஹ் நபியினுடைய மகனுடைய அயோக்கியத்தனம் நூஹ் நபியை பாதிச்சதா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையினுடைய அக்கிரமம் இப்ராஹிம் நபியை பாதித்ததா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவிமார் அயோக்கியர்கள் அல்லாஹ் ஹானத்தாகுமா மோசடி பேர்வழிகள். நூஹ் நபியின் பொண்டாட்டியும் லூத் அலைஹிஸ்ஸலாம் பொண்டாட்டியும் மோசடி பேர்வர்கள். அந்த அயோக்கிய பெண்களால் நூஹ் நபிக்கு என்ன கேவலம், இப்ராஹிம் நபிக்கு என்ன கேவலம்? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். என் பையன் ஒரு பொம்பளை பையன் இழுத்துட்டு போயிட்டான், எனக்கு என்னடா அதுல கேவலம் சொல்லு, இஸ்லாமிய சட்டப்படி சொல்லு. சில பேர் மாவ யாரையா கூட்டு வாட்டம், மாவ யாரோட வாட்டம் இருப்பான். எதுக்கு? அவன் நேர் வழி என் கையில இருக்கு? என் பிள்ளையாக நூ நபியுடைய புள்ள நேர் வழி நூ நபிட்ட இல்லையே. என்னுடைய மகன் ஒருத்தரோட ஓடிட்டா எனக்கு என்ன கேவலம்? அது கவலை வரலாம், வளர்த்தம இப்படி போயிட்டு எனக்கு என்ன கேவலம் அதுல? நான் என்ன செஞ்சேன் அதுல? வலா தசிர்வாசரத்தின் விசிறோகலா, ஒரு ஆளுடைய பாவச்சுமை இன்னொரு ஆளுக்கு கிடையாது என்று இஸ்லாமிய கான்செப்ட். யோசிச்சு பாருங்க. எதை நம்பி ஒரு Thowheed Quran ஐ சேர்த்துக்கிட்டோம்? எவனை நம்பி கிடையாது. எவன் எவ்வளவு அக்கிரமம் பண்ணாலும் நான் அந்த குற்றத்தை செய்யாவிட்டால் பிசிறு என்னை பாதிக்காது, பாதிக்க கூடாது. எனக்கு என்ன அதை பத்தி கவலை தானே படலாம். எப்படி சொல்றான் அல்லாஹ் Quran ல, எடுத்து பாருங்க பார்ப்போம். யா அய்யுஹன் நபியு ஹஸ்புக்கல்லாஹு வ மன் இத்தபஅக மினல் முஃமினீன். நபியே, உமக்கும் உன்னை பின்பற்றிய முஃமின்களுக்கும் அல்லாஹ் போதுமானவன். எப்படிப்பட்ட வாசனம் தெரியுமா அது? ஹஸ்புன் அல்லாஹ்னு எல்லாரும் சொல்லுவீங்க.
ஒவ்வொரு வீட்டிலையும் சில வீட்டில் ஹஸ்புன் அல்லாஹ் எழுதி போட்டிருப்பாங்க. அர்த்தம் என்ன? அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் அர்த்தம். விளங்கிய எல்லாம்னு சொல்றாங்க, விளங்கி சொல்லல. ஹஸ்புன் அல்லாஹ் என்று சொல்வதற்கு விளங்க வேண்டும், யோக்கியதை வேண்டும். ஞாபகம் வச்சுக்கிடுங்க, எல்லாரும் சொல்லிட முடியாது. ஹஸ்புன் அல்லாஹ் நான் சொல்றேன்னா எனக்கு ஒரு யோக்கியதை இருக்கணும். என்ன யோக்கியதை? நபியே உமக்கும் உன்னை பின்பற்றிய முஃமின்களுக்கும் அல்லாஹ் போதுமானவன். நான் நபியை பின்பற்றிக்கிட்டு தான் ஹஸ்புன் அல்லாஹ்னு சொல்லணும். நபியை பின்பற்றாமல் என்ன ஹஸ்புன் அல்லாஹ்? ஒரு அயோக்கிய ஹஸ்புன் அல்லாஹ்னு ஒத்துக்கிட்டு நான் கேட்கிறேன். உதாரணமாக பள்ளி வாசல்ல ஒரு மைக்கை திருடிட்டு ஓடுறான், அப்படி வச்சுக்கிட்டு திருட்டு பையன் பாய் ஒரு முஸ்லீம் ஓடி போய் பத்து பேர் அவனை பிடிச்சி நைய அற அறன்னு அரைச்சு நைய புனைகிறாங்க. அவன் அடி வாங்கிட்டு எனக்கு அல்லாஹ் போதுமான திருட்டு போய் அல்லாஹ் குத்து, ஏன் குத்துறோம்? இவனுக்கு யோக்கியதை இல்லை ஹஸ்புன் அல்லாஹ் சொல்ல. அடே அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்வதாக இருந்தால் நீ நபி வழி நடந்து இப்லீஸ் வேலையை செய்திருக்க கூடாது. அதான உண்மை. உனக்கு என்ன அல்லாஹ் போதுமானவன்? சில ஊர்களில் சில பெண்கள் இல்லாத ஃபித்னா புறமெல்லாம் பண்ணிட்டு இருப்பான். ரெண்டு பேருக்கு இடையில சண்டையை போட்டு ரொம்ப இழுத்து ஒரு குடும்பத்தை ரெண்டாக்கிடுவான். அவ்வளோ ஊர்ல உள்ள எல்லாரும் சத்தம் போடுவாங்க, நீ ஊரே திரண்டாலும் பரவாயில்ல எனக்கு அல்லா இருக்கான். இவனுக்கு எப்படி அல்லா இருப்பான்? இவளுக்கு அக்கிரமத்தையும் அயோக்கியத்தனத்தையும் அநியாயம் செய்து விட்டால் ஹஸ்புன் அல்லாஹ் என்று சொல்வதற்கு தகுதி கிடையாது. எல்லாரும் அப்படி சொல்லிட முடியாது. ஓரளவு பாஸ் மார்க் வாங்கணும். ஒரு அயோக்கியத்தனம், ஒரு அநியாயம், ஒரு ஃப்ராடு, ஒரு கள்ளத்தனம், தவறுகள் சரிதல் நடக்கலாம். தொடர்ந்து அயோக்கியத்தனம், பொய் ஒருவன் பேசலாம். பொய்யே வாழ்க்கையாக இருந்தால் ஒருவனுக்கு ஒரு பிசிறு தவறு நடந்து விடலாம். அவன் கை அவன் தொட்டாலே அக்கிரமம் தானா? நீ எப்படி ஹஸ்புன் அல்லாஹ் சொல்ற? ஹஸ்புன் அல்லாஹ் சொல்ல யோக்கியதில்லை. இப்ப யோசிச்சு பாருங்க, நான் ஹஸ்புன் அல்லாஹ் சொல்லுகிறேன், காரணம் நபி வழி நடக்கிறேன். யோசிச்சு பாருங்க, வேற எவன் வழியும் தூக்கலையே, எந்த பெரியார் வழி எனக்கு வேண்டாமே, எவரையும் நம்பிக்கொண்டு நான் ஒரு சத்தியத்தை ஏத்துக்கலையா? யாரா இருந்தா என்ன? என் பிள்ளை செய்யக்கூடிய தவறு எனக்கு ஒன்றும் செய்யாது. அல்லாஹ் அப்படியே Quran ல தெளிவா அடிச்சிட்டாங்க. யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அஸாபி யௌமைதின் பிபனீஹி வ ஸாஹிபத்திஹி வ அஹீஹி வ ஃபஸீலத்துஹு அல்லதி துவீஹி வ மன் ஃபில் அர்லி ஜமீஅன் சும்ம யுன்ஜீஹி கல்லா இன்னஹா லல்லா நஸ்ஸாஅத்தல் லிஷவா ததுஉ மன் அத்பர வ தவல்லா. அரண அப்படி அற Quran வசனத்துல அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய ஒரு அநியாயக்காரன் நரகத்தின் கொடூரத்தை பார்ப்பான். இதுவும் அந்த நேரத்தில் காட்டப்படுகிறது. குறிப்பா நரகத்தின் கொடூரத்தை போடுறதுக்கு முன்னாலே ஒரு பார்வை. அதாவதுங்க, தெரியாத்தனமாக ஒரு சங்கடம் வந்தா அதை ஜீர்ணிக்கலாம். தெரிஞ்சு ஒரு சங்கடம் வரப்போறோம்னா பெரிய கஷ்டங்க. உதாரணமா ஒரு கீழே விழுந்துட்டான், கீழே உளுத்து கீழே விழுந்து முட்டு த தரையில பட்டு கல்லை பட்டு உடஞ்சிருச்சுன்னு வைங்க, இது நடக்கும். அதுக்கப்புறம் புண்ணு ஓடும். இந்த கல்லை இப்போ முட்டை வச்சு ஒரு நச்சு உடைக்க போறேன்னா பீதி ஆயிடும். டக்குன்னு காலை உடனே முள்ளு தச்சிருச்சு, கஷ்டம் தான், தூரம் எடுத்துருவோம். யாராவது முள்ளை பார்த்து ஒரு முதி மீதி தான் மிதிக்க முடியுமா? இப்படி முள்ளை இப்படி பயப்படு, அது மிதிக்க தான் செய்யுது. ஏனென்றால் அந்த கொடூரத்தை முதலில் உணர வைத்து பார், இதுக்கு தாண்டா நீ போற அப்படின்னு அல்லாஹ் காட்டுறான். யவத்துல் முஜ்ரிம், அயோக்கியனுடைய நிலையை சொல்கிறான் அல்லாஹ். நரகத்தின் கொடூரத்தை பார்ப்பான் அவன். மின் அதாபி யௌமைதின் பனீஹி வ சாஹிபத்திஹி வ அஹீஹி. யா அல்லாஹ், இந்த நரகத்தின் கொடூரத்தில் என்னை போட்டு விடாதே, வேற என்ன, எனக்கு பதிலாக என் பிள்ளையை போடு, பொண்டாட்டியை போடு, அண்ணனை போடு, தம்பியை போடு, உமம் ஃபில்லலி ஜமீஅன், மொத்த உலகத்தையும் போடு. அப்படின்னா என்ன? முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானிங்கிறியா, அவரையும் தூக்கி போடுமா சொல்றவன். Thowheedh ஜமாத்துடைய நிர்வாகி அவனுடையும் தூக்கி போடு. அல்லாஹ் என்ன காப்பாத்து. இதுதான் ஞாபகம் வச்சுக்க, எல்லாருடைய கான்செப்டே தான். நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிய? என் தாய் அப்புறம் போட சொல்லிட்டேன், நான் பெத்த பிள்ளைய போட சொல்லிட்டேன், Thowheedh போடு, என்ன விட்டுரு, இதானே. அப்ப நரகத்தை விட்டு காப்பாற்றணும், சொர்க்க வேணுங்கிற கான்செப்ட்ல இருக்கணும். சென்டிமெண்ட் இடியட்ஸ்ன்னு சொல்லுவான் வெளிநாட்டுக்காரர். உணர்ச்சி வசப்படும் உணர்ச்சி வசப்படும் முட்டாள்கள் அப்படிங்க. அது எதுக்கு? என்ன செய்ய முடியும்? தேவையில்லாம ஏன்ட்டு என்ன உன் பையன் யாரையோ கூட்டு ஓடி போறான், உனக்கு வேலையை பார்த்துட்டு போவாங்க, எனக்கு என்னடா அதை பத்தி யோசிச்சு பாரு. எவனோ என் புள்ள போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எவனோ போற பத்தி எனக்கு என்ன இருக்கு? அக்கறை கொள்ளலாம், அது வேற சமாச்சாரம். கவலைப்படலாம், அது வேற சமாச்சாரம். ஏங்க இப்படி போயிட்டீங்கன்னு அட்வைஸ் பண்ணலாம். நான் நாசமா தான் போ தொலை, எனக்கு என்ன? ஒரு அவர் தான் ஒரு சாக்கடை இருக்கு, வெளியே போகும்பொழுது பார்த்து போங்கலாம், விழுந்துடாதங்களாம், நாலு பேரும் அஞ்சாயிரம் சொல்லலாம், அப்படித்தான் விழுவேன், தொலை எனக்கு என்னன்னு சொல்லுவோம். சரி, விழுந்த பருவாது மெதுவாக எஞ்சி வா, வர முடியாது, முங்கி சாவு இப்படிதான் சொல்லுவோம். இதுதானே விஷயம், சொல்லத்தானே செய்வீங்க. அதுக்கு மேல நமக்கு என்ன யோசிச்சு பாருங்க. Quran இப்படி சொல்லுது, யாருடைய குற்றமும் யாரையும் பாதிக்காது. இப்ப ஒன்னொன்னா யா ஐயோ நபி ஹஸ்புக்கல்லா உமனை தபாக்க, இன்னொரு வசனம் பாருங்க. நபியே உனக்கும் உன்னை பின்பற்றிய முஃமின்களுக்கும் அல்லாஹ் போதுவானா, சரியா? வரவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு லத்தபாத்துஹும் ஷைத்தான். செம ஆற அந்த வசனம். இந்த வசனத்தை பெரும்பாலான கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. உச்சகட்டமான வசனம். அல்லாஹ்வுடைய கருணையும் கிருபையும் உங்களுக்கு இல்லை என்றால், சஹாபாக்களுக்கு சொல்றான் அல்லாஹ், அபூபக்கர் சித்திக்கு சொல்றான், உமருக்கு சொல்றான், ஹலீஃபாக்களுக்கு சொல்றான், அனைத்து சஹாபாக்களுக்கும் சொல்றான். வலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹ்வுடைய கருணை, அவனுடைய கிருபை, அவனுடைய இரக்கம் உங்கள் மீது இல்லை என்றால் லத்தபாத்துஹும் ஷைத்தான், நீங்கள் ஷைத்தானை பின்பற்றி இருப்பீர்கள். ஆமா, என்ன வார்த்தை இது? அபூபக்கர் சித்திக், நீ ஷைத்தானை பின்பற்றிப்பையா? நபியை பின்பற்றினால தப்பிச்ச, நீ என்ன மத்தால சொல்லிட்டு இருக்க? நபியை பின்பற்றியதால் என் கருணை கிடைத்தது, என் கருணை கிடைக்காவிட்டால் நீ ஷைத்தானை பின்பற்றி இருப்ப. அல்லாஹ் சஹாபாக்களுக்கு சொன்னது. அப்ப நான் நபியை பின்பற்றினா அல்லாஹ்வுடைய கருணை கன்ஃபார்ம். நான் நபியை பின்பற்றுவதால் ஷைத்தானை பின்பற்ற மாட்டேன். எப்பொழுது நபி வழியில் இருந்து சருகினால் ஷைத்தான் வந்துருவான். அல்லாஹ் Quran ல வத்லு அலைஹிம் நபா அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா ஃபன்சலஹ மின்ஹா ஃபஅத்பஹு ஷைத்தான் ஃபகான மினல் காவீன். ஒரு மனிதன், அவன ஒரு மனிதன் அல்லாஹ் சொல்றான் அதுல வத்லு அலைஹிம் நப அல்லதி, ஒருவனுடைய செய்தி எடுத்து கூறு நபியே. ஒரு ஆளை சொல்றான் உதாரணத்துக்கு அல்லாஹ் ஒரு மனுஷனை சொல்றான், சில நேரங்கள் மொத்த ஒரு சமுதாயத்தை சொல்லுவான். ஒரு மனிதன் அவன் செய்தியை எடுத்து கூறு. என்ன? ஆத்தீனாஹு ஆயாத்தினா, நம்முடைய பல அத்தாட்சிகளை நாம் அவனுக்கு கொடுத்திருந்தோம். பல அத்தாட்சினா இப்ப எனக்கு தந்துட்டான்னு வைங்களேன், எல்லாம் பேசலாம், Quran Hadhees Quran Hadhees நான் பேசுறேன். அப்ப அல்லாஹ் இந்த அத்தாட்சி தானே அது. எதற்கெடுத்தாலும் ஆதாரத்தை Quran இல் தூக்கி வீசுகிறேன், நபி வழியில் தூக்கி வீசுகிறேன், எதிரிகளை Quran Hadhees ஐ வைத்து தவிடுபடி ஆக்குகிறேன். என்னை எடுத்துக்கிடுங்க உதாரணத்துக்கு. வத்லு அலைஹிம் நபால்லதி ஆத்தீனாஹு ஆயாத்தினா, ஒருவனின் கூற்றை ஒருவனுடைய செய்தியை சொல், அவனுக்கு நாம் பல வசனங்களை கொடுத்திருந்தோம். ஃபன்சலஹ மின்ஹா, அந்த நபி வழியிலிருந்து Quran வழியிலிருந்து சிறிது பிசகினான். தப்பு செய்யற சொல்லலாம், Quran Hadhees இலிருந்து பிசகிறது. அதாவது Quran Hadhees ஐயே தனக்கு சாதகமாக பேசுறது தான் பிசகிறது, அல்லது Quran Hadhees ஐ விட்டு விடுவது. அதிலிருந்து அவன் ஃபன்சலஹ நழுவினான். ஃபஅத்பஹு ஷைத்தான், உடனே அவனை ஷைத்தான் தொடர்ந்தான். ஷைத்தானை பின்பற்றது ஒண்ணு, ஷைத்தான் நம்ம பின்னால வருவான். எதுக்கு? ஃபக்கான மினல் காவீன், ஷைத்தான் அவனை தொடர்ந்தான், ஆகவே நாசமாக போனான் அப்படிங்கிற அல்லாஹ் Quran ல. ஷைத்தானை நீ பின்பற்றினாலும் சரி, ஷைத்தான் உன்னை பின்பற்றினாலும் சரி, ரெண்டு பேரும் போவது நாசம் தான். அல்லாஹ் ஜாக்கிரதை. நீனும் ஷைத்தானை பின்பற்றக்கூடாது, ஷைத்தானும் உன்னை தொடரக்கூடாது, ஜாக்கிரதை. சொல்லுவாங்க இல்லைங்க, பண்ணி ஓமல ஒரசனா என்ன, நீ பண்ணி ஒரசனா என்ன, ரெண்டு ஒண்ணு தானே. யோசிச்சு பாருங்க, ரெண்டுமே நாத்தம். ஷைத்தானை நீ பின்பற்றாதே, நாசமா போயிருவ. ஷைத்தான் உன்னை பின்பற்றி இருக்காத, நாசமா போயிருவ. எப்படிப்பட்ட வசனம்.
இப்ப யோசிச்சு பாருங்க, வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு லத்தபஅத்துஹும் ஷைத்தான். அல்லாஹ்வுடைய கருணை உங்கள் மீது இல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் இப்லீஸை ஷைத்தானை பின்பற்றி இருப்பீர்கள். அல்லாஹ்வுடைய கருணை உங்களுக்கு இருந்தது, நீங்கள் நபி வழியை பின்பற்றி இருப்பீர்கள். நபி வழியை பின்பற்றினால் உருப்படலாம், இல்லை நாசமா போயிடும். யாருடைய குற்றம் யாரையும் பாதிக்காது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்பொழுது நான் முதலில் சொன்ன வசனத்தை யோசித்து பாருங்கள். உங்களால் முடியாது ஏன் சொல்கிறீர்கள்? இது அல்லாஹ் நம் எல்லோரையும் பார்த்து கேட்கிறான். நாம என்ன உணர்றோம்? நான் எனக்கு முடியாவிட்டால் சொல்ல மாட்டேன், நான் முடியாட்டா நான் செய்யாட்டா சொல்ல மாட்டேன், இன்னொருவன் செய்யாமல் சொன்னால் ஒத்துக்கொள்வேன். நான் ஒரு நபி வழியில இல்லாம அடுத்தாள் சொல்ல மாட்டேன், நபி வழி நடந்து நான் இருப்பேன். இன்னொருவன் நபி வழி நடக்காமல் நபி வழியை சொன்னால் ஒத்துக்கொள்வேன். ஏன்? நான் சொர்க்கத்துக்கு போகணும், அவன் நேரம் போனான் எனக்கு என்ன, அதனால எனக்கு என்ன? உலகத்தில் அப்படிதான் நடக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கிறதுங்க. உலகத்தில் ஒருத்தன் பிசினஸ்ல டவுன் ஆயிட்டான், மோசமா போயிட்டான், வீணா போயிட்டான். அவன் வந்து பிசினஸ் அற்புதமான பிசினஸை காட்டி தரான், நீ நானும் நாசமா போறேன், அவன் கூட போவிய. அவன் நல்ல வழியை சொல்கிறான், அவன் பாதிக்கப்பட்டவன். ஏத்துக்கிறீங்கள? லைசன்ஸ் இல்லை, ஒருத்தன் போயிட்டான், லைசன்ஸ் இல்லை, வண்டியில பிரேக் இல்லை, புக் இல்லை, ஒன்றும் இல்லை, இப்படியே போய் மாட்டிக்கிட்டான். இங்க இருந்து போங்கிறான், லைசன்ஸ்ல போலீஸ்ல மாட்டுறோம், ஃபோன் பண்ணி வராதங்கிறான். நீனே மாட்டிட்டு என்ன ஏடா சொல்ற, நீ போய் மாட்டுவியா? நல்ல வேலைடா சொன்ன. ஏன் மாட்டிக்கொண்ட ஒருவன் என்ன மாட்டிக்கொள்ளாதுன்னு சொல்றானே, பாராட்டல? ஏன் பாராட்டுறீங்க? பாதிப்பு உலகத்தில் தெரிகிறது. அவன் மாட்டிக்கொண்டவன் கீழே உளுந்து காலை ஒடிஞ்சவன் சொல்றான், நீ போவாத ஒடிஞ்சிருவ. ஒரு யூதன் சொல்லல ரசூல்லாட்ட, தான் பிள்ளைகிட்ட முகமது நபி அவர்கள் அஸ்லிம், நீ முஸ்லீம் ஆயிரு என்று சொன்னார். அந்த பையனை அவ அந்த தந்தை வந்து யூதன், அத்தி அபுல் காசி முகமது சொல்றதை கேட்டு Islam ஆயிரு, நான் வரல, நான் நாசமா போனாலும் நீ உருப்படுகிறான்னு அர்த்தம் அதுக்கு இல்லையா? ரசூல்லாவுடைய அங்கீகாரம் பெற்ற கருத்து தானே இது. ஒரு குடியார் பீடி குடிக்கிறீங்க, பயங்கரமா நீங்க பீடி சிகரெட் குடிக்கிறீங்க, உங்க புள்ள பீடி சிகரெட் வாங்குறான், குடிக்கணும் சொல்லுவியே, அடே பீடியை குடிச்சு செத்து சுண்ணாம்பு எனக்கு குடிக்காதா சொல்றது இல்லையா? அடுத்தவனை கேள்வி கேட்டு நம்ம நாசமா போகக்கூடாது. நீ ஒழுங்கா எடுத்துக்கிட்டு தானே சொல்லணும்னா நீ நாசமா போயிடுவ. நீ ஒழுங்கா இரு தொலை, எனக்கு நபி வழியே தான், அதை ஏற்றுக்குவோம். நபிகள் பெருமானாரை சொன்னார்களே, யாரை சொல்ல ஆயத்துல் குர்சியை பத்தி ஒரு சஹாபி வந்து சொன்னாரு. ஒரு ஆள் இப்படி கனவுல சொல்லுச்சு, சொன்னவன் பொய்யன், சொன்னது உண்மை. என்ன சொன்னவன் பொய்யன், ஷைத்தான் சொல்லியிருக்கான் ஆயத்துல் குர்சியை.
ஷைத்தான் ஆயத்துல் குர்சியை சொல்லியிருக்கான். அவன் சொன்ன சொல் உண்மை, அது Quran வசனம் ஏத்துக்க. அவன் ஃப்ராடு, நமக்கு என்ன அதை பத்தி? அவன் சொல்றது Quran ல இருந்தா ஒத்துக்கணும். அபூபக்கர் சித்திக், சில பேர் இந்த ஜமாத்துல என்னமோ சில பேர் தப்பு செஞ்சோன்னு இந்த ஜமாத் தர்மம் கொடுக்கறது எப்படி யோசிப்பாங்க. என்னன்னு ஏன் யோசிக்கணும்? அது என்ன சிந்தனை? அது ஏதோ ஒருத்தர் தப்பு செஞ்சு நம்மளை ஒரு டைப்பை பார்ப்பான், போடா வேலையை பார்த்து, நீ என்ன பார்க்க, செய்தவனை போய் பாரு, என்னைய பார்க்குற? நான் ஏன் என்னுடைய அமலை குறைக்க வேண்டும்? நான் செய்த தர்ம காரியங்கள் நன்மைகள் யாருக்காக? யோசிச்சு பாருங்க, யாருக்கு? தொழுகை, அமல்கள், செயல்பாடுகள், தர்மங்கள் யாருக்காக? அபூபக்கர் சித்திக்கு. ஆயிஷா மீது அசிங்கத்தை இட்டுக்கட்டப்பட்டதை ஊர்வகத்திற்கு பரப்பிய மிஸ்தா, பிரமாதமான ஆள் அவரு. அவற்றை இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ், ஒரு விஷயத்தை காதில் வாங்கிட்டா ஊர் ஃபுல்லா தூக்கிட்டு அலைவார். அப்படி சில பேர் இருப்பான், தொழுவான், எல்லாம் செய்வான், ஒன்ன சொல்லிட்டா ஊர் ஃபுல்லா தெரியுமா தெரியுமா, இது ஒரு மைனஸ். மற்றபடியெல்லாம் பெருசா தப்பு இருக்காது அவன்கிட்ட. பிறர் குறைய தூக்கிட்டு அலைவான், ஆனா ஆள் தர்மம் கொடுப்பான், பள்ளிவாசல் கட்டுவான், அவங்க யாச்சும் எல்லாம் செய்வான். ஒரு செய்தியை மட்டும் போட்டுவிட்டா போதும், ஊர் ஃபுல்லாக அடிச்சு சொல்லிட்டு தான் வரவே இல்லை. வெளிநாட்டில் இருந்தெல்லாம் கால் வருது. வெளிநாட்டில் அது என்னாச்சு? எது இப்படிலாம் கால் வருதை பார்க்கணும். அதை பிறர் குறையை தூக்கி கொண்டு அலைவது. ஆயிஷாவின் குறையை தூக்கி கொண்டு அலைந்தது மிஸ்தா. அந்த மிஸ்தா அபூபக்கர் சித்திக்கு உறவு, அபூபக்கர் சித்திக்கிடம் உதவி பெற்று சாப்பிடக்கூடியவர் தான் மிஸ்தா. டென்ஷன் ஆயிட்டாங்க அபூபக்கர். நயா பைசா தரமாட்டான் போடான்ட்டாங்க, போ போ அப்படின்ட்டாங்க அபூபக்கர் சித்திக்கு. நம்மளா இருந்தா வெட்டி புதைச்சிருவோம். என் பிள்ளைய பத்தி ஒருத்தன் அசிங்கமா பேசிட்டு இருக்கான், ஏன்ட்ட வாங்கி தின்னுக்கிட்டு தரமாட்டான் நான் சொல்லுவான். அவனை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தனுக்கு அந்த ராஸ்கல்னு சொல்லுவான். அவர் சித்திக்கும் தரமாட்டேன்னாரு. தர்மம் செய்ய போட அலா துஹிப்பூன் ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு குற்றம் செய்து விட்டால் அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும். உங்களுக்கு எவனா தவறு செஞ்சா மன்னிக்க மாட்டீங்களோ அப்படின்ட்டான்ல. என்ன அப்படிங்க? நீங்கள் ரப்புக்கு துரோகம் செய்யலையா? அல்லாஹ்வுக்கு குற்றம் செய்யலையா? பாவம் செய்யலையா? அதுக்கு அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்கலையா? அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும். நீ ஒருத்தரை மன்னிச்சிட மாட்டேன், அவன் தப்பே செய்யட்டுமே, அவன் எனக்கு அடிமை, உனக்கு அடிமை இல்லை, அதை நான் பார்த்துக்குவேன். தண்டிப்பதும் மன்னிப்பதும் என்ன இஷ்டம், உனக்கு என்ன, நீ தர்மத்தை கொடு. அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும், இதோ கொடுக்கிறேன் தர்மத்தைன்ட்டாங்களே. யார்? அபூபக்கர் சித்திக்கு. ஆனா ரொம்ப கஷ்டம் அது. நம்மள்ட்ட இப்படி ஒரு ஆள் செஞ்சு சொன்னோம்னா அல்லாஹ் சொல்றது வாசம் தாங்க, அவனுக்கு கொடுக்க மாட்டாங்க, வேற ஆள் கொடுக்கணுமோ, அவனுக்கு கொடுக்குறான் அல்லாஹ். கஷ்டம் தான் அது, சிரமம் தான் அது. குற்றம் செய்தாலும் நீ கொடுத்த தர்மத்திற்கு தர்மம் நன்மை உண்டு. அவனுக்காக நீ கொடுக்கப்போ நான் நன்மை தரணும்னு கொடுக்கியா, அவனுக்கு கொடுத்து பந்தா பண்ண கொடுக்கியா?
நபி வழியே இப்படிதான், இந்த கான்செப்ட் தான் நபி வழி போகுது. இப்படி ஒன்று ஒன்றா பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் கவனம் செலுத்தி பாருங்க, Quran வசனம் தெரியும். மேலோட்டமா நுனிப்புல் மேஞ்சிங்கன்னா புரியாது. கவலைப்படாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள், நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள் உங்களுக்கு ஈமான் இருக்குமானால். நீங்கள் நேர்வழி நடந்தால் கெட்டவர்களால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நபிக்கும் நபியை பின்பற்றக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ்வுடைய கிருபை இருப்பதால் நீங்கள் நபி வழி நடக்கிறீர்கள், இல்லை ஷைத்தானை பின்பற்றியிருப்பீர்கள். எல்லாம் பஞ்சிங் தான், எல்லாம் பூஸ்டர் தான். அப்படிப்பட்ட ஈமான் உறுதி இறையச்ச தன்மைகளை அல்லாஹ் நமக்கு தந்து இந்த உலகத்தில் நபி வழி நடந்து மறுமையில் சோனம் வர அந்த ரப்புல் ஆலமீன் உதவி செய்வானா என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.